அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு சூறாவோட சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே அப்படியே வந்து தலைகீழாக மாறிடும். நாம் நினச்சி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றிடுவான். இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கலை, எங்கே திரும்பினாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இனி என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியுமா அப்படின்னு பிரச்சனையோட கஷ்டத்தோடு இருக்கிறவங்க இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை அதை பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நம்ம மனசுலேயும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு அல்லாஹ் நம்மளை மாற்றிடுவான். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தேவைகள் எனக்கு இருக்குது, ஆனால் அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு என்கிட்ட போதுமான பணம் கிடையாது, எனக்கு போதுமான பொருளாதாரம் இல்லை, என்னுடைய இந்த தேவை எப்படி நிறைவேறும், என்னுடைய இந்த தேவை நிறைவேறுமா அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுங்க. இன்னும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற வேலையோட இன்னும் எனக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த இருக்கிற நிலையோட இன்னும் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் நான் ஒரு வேலையில் நான் சேரணும், இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு பொருளாதார தேவை நிறைய இருக்குது, எனக்கு பண தேவை இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு சூறாவை ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு செல்வங்களை வாரி வாரி வழங்கிடுவான். நாம் இந்த உலகத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு முக்கியமான தேவை வந்து அடிப்படை தேவை நமக்கு பணம் தான். பணங்கிற ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருந்தாலே நம்ம இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்துட முடியும். நம்ம நிறைய தேவையுடையவர்களாக இருக்கிற நிலையில் இந்த ஒரு சூறாவை நம்ம நம்பிக்கையோடு ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை வந்து தேவைகளே இல்லாத அளவுக்கு நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கி கொடுத்துருவான். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வங்களை வாரி வாரி கொடுத்துருவான். நம்மளை செல்வ சீமான் ஆக்கிடுவான். நமக்கு பண தேவை என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கக்கூடிய நிலையில அல்லாஹ் நமக்கு நிறைய செல்வங்களை வந்து வாரி வாரி வழங்கிடுவான். நம்முடைய வாழ்க்கையே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு மாறிடும். உயர்ந்த பதவிகளை கொடுத்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான surah. இந்த ஒரு சூறாவை நீங்கள் பொருள் உணர்ந்து ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டான். உங்களுடைய தேவைகளை அனைத்தையும் அல்லாஹ் தாலா பூர்த்தியாக்கி கொடுத்துருவான். நமக்கு பண தேவை என்பதே இருக்காது. நாம் எந்த ஒரு தேவைக்காக இந்த ஒரு சூறாவை நியத்து வச்சு ஓதி வரோமோ நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பூர்த்தியாக்கி கொடுத்துருவான். அந்த ஒரு சிறப்பான surah என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். குர்ஆனில் உள்ள 93வது surah surah துஹா. வல் லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து ஹைருல்லக மினல் ஊலா வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா அலம் யஜிதுக யதீமா ஃபஆவா வ வஜதக லாலன் ஃபஹதா வ வஜதக ஆயிலன் ஃப அக்னா ஃப அம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்மா ஷாயில ஃபலா தன்ஹர் வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். வல்லுஹா முற்பகல் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, மா வத்தஅக ரப்புக வமா கலா உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து ஹைருல்லக மினல் ஊலா மேலும் பிந்தியது முந்தியதை விட உமக்கு மேலானதாகும். வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். வ வஜதக லாலான் ஃபஹதா இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். வ வஜதக ஆயிலன் ஃப அக்னா மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். ஃப அம்மால் யதீம ஃபலா தக்ஹர்
எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர்.
வ அம்மா ஷாயில ஃபலா தன்ஹர் யாசிப்போரை விரட்டாதீர். வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ் மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பான சூறாவை தினமும் ஓதிவாங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மளை செல்வந்தர்களாக மாற்றிடுவான். நமக்கு ஒரு தேவை கூட இருக்காது. நம்மளுடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி விடுவான். அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.